Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
டேய், அப்படி மல்லியாபுரி கோட்டை
ஏய் ஆ கோட்டை கோட்டைங்க கோட்டை.
கோட்டையா? டேய், மல்லியாபுரி கோட்டை மாத்தாண்ட சுரனுக்கு பேர பிள்ளையாக பிறந்து எனது அண்ணன் வீரபாலன், அதற்கு இளையவனாக சேர்ந்து சிவபாலன், சிவபாலன், டேய் சிவபாலன்.
ஆ வீரபாலன் வீரபாலன் சிவரபாலன் தானே? சிவபாலனா பேர் வச்சுக்கிறான்.
அப்படி ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்திருக்கிறோம். அப்படி
நீங்க ரெண்டு பேரும் அண்ணாத்து ஊமி தானா? சி சி சி
அதுக்கு தானே வரோம் நாங்க
அசிங்க அடப்படி அம்மா சி.
அண்ணன் தம்பிகள்.
ஆ
அப்படி ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
எங்களை கண்டவுடன் அனைவரும் எங்களுடைய பாதத்திற்கு கலக்கணும் என்ற ஆணவத்தோடு வந்திருக்கிறோம்.
இந்த ஊர்ல உன் பேர் யார் யார் வாயில வருது தெரியுமா? ஆமாக்கா, அந்த ஆட்டு வாயில உன் பேர் தான், அந்த மாட்டு வாயில உன் பேர் தான், அந்த கோழி வாயில உன் பேர் தான், என் குஞ்சு வாயில உன் பேர்.
யார் யார் வாயிலே? என் பேர் தான், என் பேர் தான், என் பேர் தான்
ஏய் கோழி குஞ்சு கோழி குஞ்சு கோழி.
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு. அப்படி எனது பலாத்காரம் எப்படா என் வேற எப்படா?
ஆமாங்க. உங்க ஊரு எப்படியா பட்டு வீரம்?
ஓ
ஆ துள்ளி ஓடி வந்தல மான் கொட்டி.
கோட்டை.
என்ன அதுக்குள்ள என்ன வீரப்ப காமி உன்னை பத்தின பெருமை சொல்லு.
ஒரு வீரம் ஒரு அவா.
ம் ஆவா கவாப்பு சொல்லாமா?
டேய் யார் அவன்?
ஏய் துள்ளி ஓடி மான் கொட்டி சிறுவது சிக்கா குட்டி மலை பலார் பலார் வச்சுருவோம் நான்.
பால்குட்டி, கோட்டை,
ரொம்ப டென்ஷன் பண்ணின்னு ஓடுதுல மான் குட்டி, சிறுவதில் சிங்கா குட்டி, ஏ இந்த கம்பெனில துண்டுறதுல நீதான் பன்னி குட்டி.
மான்குட்டி, சிங்கக்குட்டி. ஏன் தாத்தாவை சந்திக்க வேண்டும், ஏன் தாயை சந்திக்க வேண்டும், ஏன் அண்ணனை சந்திக்க வேண்டும்?
ஆ
யாரைக்கு காவலா? ஏய் போடுகல வாடா. வாத்தா டீ வரக்கூடாது, நான் உள்ள குடிச்சுக்கிறான்.
ஐயா மகாராஜா,
ஆறு கட்ட கம்முனு.
யாரு யாரு அசுர பாட்டு, யாரு அரட்டு?
யார் யாரு அசரப்பாடு?
ஏய், அசரைக்கெல்லாம் தலைவன்.
என்ன அப்ப முன்ன வர வேண்டியதானே?
எதுக்கு முன்ன வருவாங்க?
என்ன டீ வந்தா குடிச்சின்னு உக்காந்துருப்பியா?
நீ தாண்டா கண்ணாடி டீ சாப்பிட்டு பொறுமையா வா, நான் போறேன்னா ஆறு சூரவாசனம் ஆடுறான் ஆசையாகுது.
நான் கதையின் சூரன், நீ மாயாசூரன்.
ஆ நான் தான் நாலு இலை எந்த நிஸ்தம் பாரு.
ஐயா
உக்காந்துன்னு எத்தா கறி
அப்படியா? கத்தாதடா, என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
வாயா சொல்ற வாயா சொல்றான் யாரா? டேய் என்ன தம்பி சிவபால
ஐயா தம்பி வருகிறார்.
ஏய் சிவபாலன் வந்து விட்டனா?
அண்ணா அண்ணா, இந்த சிவரபால மனமார வாழ்த்துங்கள் அண்ணா.
சிவரபால்னா என்னத்து சீவராரு?
அண்ணா
மிளகுச்சி சீவராரா?
தம்பி சிவபாலா, ஏடா குரல் ஒரு மாற்றமாகிறது?
அண்ணா,
தொண்டையில கிச் கிச்.
செக்கு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு பாக்குங்க.
ஏய் விக்ஸ் மாத்திரா, செக்ஸ் மாத்திரை எங்கடா விக்குது?
ஆமாண்ணா.
தம்பி சிவபாலா,
அண்ணா அதில் ஒரு ரெண்டு சின்ன சாமான்
பாதமே அடிபணிந்த நானுமே,
அடிபணிந்த நானுமே,
அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானுமே,
அண்ணா பாதமே அடிபணிந்த நானுமே,
அடிபணிந்த நானுமே, அண்ணா உன் பாதமே,
அடிபணிந்த நானுமே அண்ணாவின் பாதமே.
அடிபணிந்த நானுமே, அண்ணா உன் பாதமே.
குண்டாவை காணுமே, குண்டாவை காணுமே, அடிக்கடி காணுமே, அண்ணுக்குட்டிய காணுமே, குண்டான காணுமே, பொங்கட்டிய காணுமே, கல்சட்டிய காணுமே, கறிகண்ட
அண்டா அடிசெட்டி குண்டா சொம்பு தூக்குற பசங்க நாங்க.
அப்படியே மொள மொளன்னு பொரியுதுடா. வயித்துக்கு என்னடா சொல்ற?
பீதுங்க.
ஏய்
ஏய், இதெல்லாம் நல்ல விட கம்மு.
அவன் சாப்பிட்ட பழகம் விட்டு போகுமா அண்ணா?
தம்பி
ஏண்டா
படகத்தை வடமசாலி.
என் பட்டு குஞ்சிடி, என் சேட்டு குஞ்சிடி.
அப்பா அப்பா
என்னப்பா?
ஏண்டா டேய், நாங்கள் இருவரும் யார்?
என்ன?
அண்ணன் தம்பிகள், ரத்த பாசம்.
ஆமா பாசம்.
எனது அண்ணன் என் தம்பி வந்து விட்டான் என்று கேட்டு இடத்தில தொட்டு தூக்குகிறார்.
ஏய் ஆமா.
ஆமா, எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி உறவு, உங்களுக்குள்ள என்ன உறவு தூக்கி இருக்கிறீங்க?
ஏ அடடா, உங்களுக்கு மட்டும் தான் உறவு, எங்களுக்கு உறவு இல்லையா?
என்ன சொல்ற?
நாங்க ரெண்டு பேரும் கோயித்து உறவு முறை ஐயா.
என்னடா உறவு?
ஆ அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் மச்சான்.
ஆ மச்சான்.
ஆ நான் மாமா. என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
அடடா, நல்ல உறவு தான். ஆஹா,
அவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஏன்டா டேய், உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிறான், அவன் முன்னாடி நீ வச்சுக்கிறியா?
சத்தியமா அவன் மொண்டாட்டி நான் தாங்க வச்சுக்கிறேன். ஏய் நீ நீ வேணா கேட்டு பாரியா?
மானக்கட்ட பையன், மானக்கட்ட பையன், என்ன சொல்ற?
ஏய், என் முன்னாடி தான் வச்சுக்கணும்.
ஏ அவனை ஒத்துக்கிறேன்னா இல்லையா?
என்ன
ஏன்டா டேய் ஜென்மத்தை வச்சுன்னு இருக்கிறீங்க?
ஏன் என்ன என்னங்க?
ஏன்டா டேய் உன் தங்கச்சி நீயே வச்சுக்கிறியா? அறிவு இருக்கா உனக்கு?
ஏ வச்சுக்கிறேன் என்னன்னு வச்சுக்கிறா?
ஏய் ஏய்
ஐயா எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க. குழந்தைய கண்ணு கட்டுமா வாழ்த்துக்க கல்யாணம் வயசு ஆகி போச்சு.
ஆஹா,
எங்க எங்க மாப்பிள்ளை தானே மாப்பிள்ளைய கிடைக்கல ஐயா.
கிடைக்கல.
கட்சியில இந்த கம்மியா தான் என் கண்ணில் பட்டான்.
ஏய்,
ஆள் இந்தியா வச்சுக்கிறான கோயில் யானை மாதிரி. ஆ இவன் என்ன நல்லவனா என்னன்னு பெரியவங்க நாலு பேர் விசாரிக்கணும் ஐயா.
நாலு பேர் விசாரிக்க செய்வாங்க.
அதனால அவங்க ஊர்ல போய் ஒரு நாலு பேர் விசாரிச்ச ஐயா.
ஏய்
பையன் தங்கமான பையன்பா, எந்த குறையும் கிடையாது, தண்ணி கிண்ணி சாப்பிடுறது கிடையாது, யாரு பேச்சுக்கு போக மாட்டான், யாரு மூச்சுக்கு போக மாட்டான்.
ஆஹா, மோனா,
அவன் பாட்டு போனானா அவன் வேலையை பார்த்தானா உள்ள வந்தானா அவன் பாட்டு கம்முன்னு உட்காந்து கிடப்பான்.
ஏ அடடா,
பெருமையா சொன்னாங்க ஐயா. ஊர்ல இருக்கிற பெரியவங்களா பெருமையா சொல்றாங்களே அப்படின்னு என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஏய் நம்பி கொடுத்துட்டேன்.
நம்பி கொடுத்துட்டேன்.
ஏய்
கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து சரக்கு சாப்பிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு அடிக்கிறான்.
ஓட்டுன்னு போட்டு நடிக்கிறானா?
ஏய் போட்டுக்கின்னு போட்டுக்கின்னு அடிக்கிறாயா.
ஓஹோ, ஏய் ஏய், ஆகினால
அதனால அவன் மொண்டாட்டி என் தங்கச்சி கூப்பிட்டாங்க, நானே வச்சுக்கிறேன்.
டேய் சே, அடைக்கலம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சிருன்னு சொல்லுடா.
அடைக்கலத்தை விட்ட வச்சுக்கிறேன் என்னப்பா?
மாடையா அண்ணா,
இருந்தாலும் தினந்தோறும் சந்திக்க வேண்டியது யார்?
தாத்தாவை சந்திக்க வேண்டும்.
தாத்தாவை சந்திக்க வேண்டாம்.
ஏய், அம்மா சந்திக்க வேண்டும்.
புறப்பட போகலாம். தாத்தா
புறப்படுங்கள்.
அப்பா,
உன்னுடைய பிள்ளைகள் ஆரவாரமாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் வாழ்க மகனே, அமரங்களப்பா.
தாத்தா அம்மா
மகனே
பணிந்தேனே பணிந்தேன் தயா,
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா, உந்தன் பாதாரவிந்தமே ஆதாரமாக
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
பாதார விந்தமையா பணிந்தேனே பணிந்தேன் அம்மா,
வாழ்க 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 வாழ்க. சிவபாலா
வேதனமாய் தொழுதே,
தரமாய் தொழுதேன்
வேதனமாய் தொழுதே, உன்னை பாதம் தன்னை பணிந்தேனே பணிந்தேன்.
பணிந்தேனே பணிந்தேன் அம்மா.
அம்மா அம்மா.
கையா கையா.
அம்மா தாத்தா, உன்னுடைய பேர பிள்ளைகள் வீரபாலன் சிவபாலன் மனதார வாழ்த்து வேண்டும் தாத்தா. அம்மா
வீரபாலா சிவபாலா என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் அப்பா.
அம்மா நீங்களே வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க.
மகனே வீரபாலா சிவபாலா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்க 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 மகனே வாழ்க.
அது போதும் தாய்.
எழுதுங்களப்பா. இவன் யாருடா?
டேய் டேய்
கொஞ்சமா தூங்கினாதானே தூக்கம் வராது.
ஆயிரம் மணி எப்படி தூங்கணும் பாத்தியா?
உங்க அம்மா தூங்கிட்டானம்மா.
ஏய் என்னடா போயிட்டு வந்துச்சா?
ஏந்திரா. டேய், ஏன்டா போயிது வந்துச்சா?
என்ன
ஆமா, அம்மா வாங்கியாச்சு. சம்பளம் கொடுப்பார் வாத்தியார், வாங்கின்னு கிளம்பு.
நான் ஓட்டா வண்டினே இருந்தேன்னா இது தாத்தா வண்டினே இருந்தேன்.
டேய், என்னுடைய
எனக்கு தூக்கம் வந்துச்சு கொஞ்ச நேரத்துல.
என் தாத்தா வணங்கினா உனக்கு தூக்கம் வருதா? அவர் எப்பேற்பட்ட வீரம் படைச்சவர். ஏந்திரா.
எட்ட போடா தொலா போடா தொலா போட சொல்லிக்கிறோம்.
தாத்தா
பை வாங்கிட்டாயா?
தாத்தா எங்க வச்சுக்கிறாரப்பா தாத்தா?
பாத்து பாத்து எழுந்திரு தாத்தா.
டேய் எங்க தாத்தாடா?
தாத்தா பாத்து எழுந்திரு தாத்தா. துட்டு இல்ல நேரத்துல மண்டை கட்டி போட்டு பாத்து மாலை வாங்கறது கூட துட்டு இல்லடா பாய்கோ.
டேய், யாருடா அவன்?
ஏய் அது எனக்கு பெரியப்பாடா பாய், உன் தாத்தா நான் பெரியப்பா
ஏண்டா டேய்.
ஏய், சரி.
பெரியப்பா.